ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர் மனிதனின் நிரந்தர தேடல் சடப்பொருளின் நிலையாமை மற்றும் பரம்பொருளின் எல்லாம் ஆகியவற்றின் மீதான நம்பிக்கை கொள்கை ரீதியான முரண்பாடான புரிந்து கொள்ள முடியாத அல்லது விளக்க முடியாத கோட்பாடுகளை அடிப்படையாக கொள்ளாமல் விஞ்ஞான ரீதியான அக ஆராய்ச்சியையும் உள்ளபடி புரிந்து கொள்ளுதலையும் அடிப்படையாக கொள்ள வேண்டும் என இந்து சாஸ்திரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன உணவை ஆதாரமாக கொண்ட உடலுடன் மக்கள் பொதுவாக தங்களை அடையாளம் காண்கின்றனர் ஆனால் பிராணன் தான் உயிர் சக்தி தேகம் உயிர் வாழ்வதின் மூல காரணம் என்பதை அவர்கள் உணர தவறிவிடுகிறார்கள் பிரபஞ்ச பிராண ஓட்டம் பிரிந்துவிட்ட மனிதனுக்கு எந்த உணவோ அல்லது மற்ற புற உதவிகளோ புத்துயிர் அளிக்க முடியாது மனிதனின் சடரீதியான தேகத்திற்கும் சட ரீதியற்ற மனதிற்கும் இணைப்பை ஏற்படுத்துவது பிராணனாகும் பண்டை கால இந்து மகான்கள் பிராணன் உள்ளதை கண்டறிந்து பிராணாயாமம் எனும் உயிர் சக்தியை கட்டுப்படுத்தும் விஞ்ஞானத்தை உருவாக்கினர் வனாந்தரத்தில் நாற்பது நாள் உபவாசம் இருந்தார் அவர் கூறினார் மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் வார்த்தை என்பது பிரபஞ்ச அதிர்வலையாகும் தேவனுடைய வாய் என்பது மூளையின் பின்பக்கத்தில் அமைந்து தண்டுவடத்திற்குள் சிறுத்து செல்கின்ற முகுலம் ஆகும் தேகத்திலுள்ள இந்த முக்கியமான இடம்தான் மனிதனை போஷிக்கின்ற பிரபஞ்ச அதிர்வலை சக்தியாக வார்த்தை அல்லது ஓம் தேகத்தினுள் செல்வதற்கான இறை நுழைவாயில் தேவனுடைய வாய் ஆகும் அனுபவத்தின் மூலம் மனிதன் தேவனுடைய வார்த்தையினால் மட்டுமே வாழ முடியும் என்பதை கிறிஸ்து நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்தது போல ஒருபோதும் உபவாசம் இருக்காத மனிதர்கள் அறிய மாட்டார்கள் ஒரு வாரம் உபவாசம் இருக்கும் ஆரம்ப காலத்தில் பசி இருக்கும் ஆனால் நாட்கள் செல்ல செல்ல குறைந்த பசியும் ஒரு வகையான விடுதலை உணர்வும் மிக தெளிவாக உணரப்படும் ஏன் சடசமயமான உணவை அழிக்க மறுத்ததும் வேகம் சடரீதியற்ற உணவாகிய உயிரோட்ட சக்தியின் மேல் சார்ந்திருக்க நிர்பந்திக்கப்படுப்படுத்தப்படுகிறது மனிதனுடைய மனு சக்தியே மாபெரும் சக்தி உருவாக்கியாகும் அக வலிமையின் எல்லையற்ற களஞ்சியத்திலிருந்து மனோ சக்தியாலும் மன வாழும் ஒருவர் சக்தியை விரைவில் வெளிக்கொணரலாம் தன் அன்றாட பணிகளை செய்வதற்கு விருப்பமில்லாத ஒருவர் சக்தி குறைவை உணர்கிறார் மன விருப்பத்துடன் கடினமாக உழைக்கும் ஒருவரின் மனம் மற்றும் உடல் பிரபஞ்ச சக்தியால் தாங்கப்படுகின்றன பர தத்துவ வாழ்க்கை வழிமுறைகளை கற்று கடைபிடிக்கும் ஒருவர் சக்தியின் மூலமும் வற்றாத உயிர் சக்தியின் ஆதாரத்திலிருந்து உணர்வுபூர்வமாக இந்த சக்தியை பெறுவதன் மூலமும் தேகத்தின் பல்வேறு கட்டுப்பாடுகளிலிருந்து விடுவிக்கப்படுகிறார் மனம் என்னும் கருப்பொருளிலிருந்து உருவாக்கப்பட்டது தான் சடப்பொருள் என இந்து மகான்களும் யோகிகளும் கூறுகின்றனர் அவருள் சிலர் இயேசுவை போல தங்களுடைய தேகங்களையும் ஏனைய பொருட்களையும் உருவாக்கியும் உருக்குள்ளும் செய்து காட்டி இந்த உண்மையை நிரூபித்துள்ளனர் சடப்பொருளின் ரசாயன மூலப்பொருட்கள் மின்னணு அதிர்வலைகளை சடப்பொருள் அதிர்வலை சக்திகளால் ஆக்கப்பட்டுள்ளது என நவீன விஞ்ஞானம் காட்டுகிறது கற்கள் மற்றும் நட்சத்திரங்களிலிருந்து மனிதன் உட்பட அண்ட சராசரித்தின் அனைத்து ஒரு பொறுப்பான கட்டமைப்பு காரணிகளான ரசாயன மூலப்பொருட்கள் மின்னணு அதிர்வலைகளின் வெவ்வேறு வடிவங்களை தவிர வேறு ஒன்றும் அல்ல உதாரணமாக நாம் பனிக்கட்டியில் குளிர்தன்மை பலு உருவம் ஆகியவற்றை காண்கிறோம் அது கண்ணிற்கு புலப்படக்கூடியது பனிக்கட்டியை உருக்குங்கள் அது நீராகின்றது அதனோட மின்சாரத்தை செலுத்தினால் அது கண்ணுக்கு தென்படாத ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் ஆகின்றது இவற்றை தொடர்ந்து ஆராய்ந்தால் அவை மின்னணு அதிர்வலைகளின் வடிவங்கள் ஆகின்றன என்பது நம்முடைய ஐம்புலன்களாகிய பார்வை தொடுகை ஆகியவற்றால் கண்டறியக்கூடியதாக இருப்பினும் அது உள்ளதொன்றல்ல என ஒருவர் விஞ்ஞான ரீதியாக கூற முடியும் உண்மையில் அதனுடைய சாரம் கண்ணுக்கு புலப்படாத மின்னணுக்கள் அல்லது சக்தியின் வடிவங்களே இன்னொரு வகையில் சொல்லப்போனால் எதை கண்ணுக்கு தோன்றாதபடி கரைத்துவிட முடியுமோ அதற்கு உண்மையான இருப்பு உள்ளது என்று கூற முடியாது இந்த கோணத்தில் சடப்பொருளுக்கு இருப்புத்தன்மை இல்லை என கருத முடியும் ஆனால் சடப்பொருளுக்கு சார்பியல் கோணத்தில் இருப்புத்தன்மை உள்ளது நம்முடைய மனதுடன் தொடர்புள்ள நிலையில் சடப்பொருள் உள்ளது மற்றும் மாற்றமடையாமலும் அழியாமலும் இருக்கின்ற கண்ணுக்கு புலப்படாத மின்னணு சக்திகளின் வெளிப்பாடாகவும் சடப்பொருள் உள்ளது நீரும் பனிக்கட்டியும் கண்ணுக்கு புலப்படாத வாயுக்களின் வெளித்தோற்றங்களாகும் அவை ஒரு முறையான நிலையற்ற இருப்பை மட்டுமே கொண்டுள்ளன இதை போன்று அழியும் மனமும் சடப்பொருளும் தெய்வீக உணர்வின் தோன்றி மறையும் வெளி ஆவதுடன் அவை வெறும் புறவடிவம் சாய்ந்த இருப்பையே பெற்றுள்ளன உண்மையில் பிரபஞ்ச மனம் மட்டுமே இருக்கின்றது பெற்றோர்கள் மூலமாக ஒரு குழந்தை பிறப்பது போல சடப்பொருளும் தனது இருப்பிற்கு மனதை சார்ந்துள்ளது சடப்பொருள் தெய்வீக மனதிலிருந்து உற்பத்தி மனித மனத்தால் கண்டறியப்படும் தன்மையை பெற்றிருக்கிறது தன்னிலும் தன்னை பற்றிய நிலையிலும் சடப்பொருளுக்கு நிஜத்தன்மை இல்லை இயற்கையான இருப்பு இல்லை படைப்பின் மின்னணு சக்திகள் அறிவற்றவை அல்லது அற்றவை எனினும் அவை தம்முள்ளே உலகளாவியதும் தன்னைத்தானே உணர்ந்துள்ளதுமான உயிர் சக்தி அல்லது பிராணனின் அதிர்வலைகளை கொண்டுள்ளதால் இயல் திட்டவாத கோட்பாட்டின்படி படைப்பு பிரதிநிதிகள் ஆகின்றன இவ்வதிர்வலைகள் இறை ஆணையால் வெளிப்படுகின்றன தேவனின் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார் வெளிச்சம் உண்டாயிற்று அதாவது இறை சித்தமும் உயிரோட்டமாகவும் மின்னணுக்களாகவும் பாய்கின்ற ஒளி அல்லது அதிர்வலை சக்தியாக வெளி தோன்றின அவை மேலும் தீவிரமாக அதிர்வுற்று இயற்கையின் நுட்பமான அல்லது கண்ணுக்கு புலப்படாத பல வகையான சக்திகள் இவை மேலும் தொடர்ந்து அண்ட சராசரத்தை ஏற்படுத்திய சடப்பொருளின் தொன்னூற்றி இரண்டு முக்கிய மூல தாதுக்களாக தம்மை வெளிப்படுத்தி கொண்டன மனித உணர்விற்கு சடப்பொருள் கண்டறியக்கூடியதும் உண்மையானதும் ஆகும் ஆனால் தத்துவ ஆராய்ச்சி மூலமாகவும் தர்க்க ரீதியாகவும் குறிப்பிட்ட ஆய்வுக்கூட பரிசோதனைகள் மூலமாகவும் கண்ணுக்குப் புலப்படும் ஒரு பனிக்கட்டி துண்டை கண்ணுக்கு புலப்படாத சக்திகளாக மாற்றுவது போன்று வெளி உலகத்தின் நிலையற்ற மற்றும் மாய தோற்றங்களுக்கும் அடிப்படையாக ஒரு நிரந்தரமானதும் மாற்ற முடியாததுமான படைப்பு சக்தி இருக்க வேண்டும் என்பதை மனிதன் கண்டறிந்துள்ளான் இந்த உண்மையை நாம் இவ்வாறு புரிந்து கொள்ளலாம் கடல் நிலையாக இருக்கிறது ஆனால் அதன் அலைகள் நிலையற்றவை அவை ஒரு பெரிய பொருளான கடலின் வெறுமனே தோன்றி மறைகின்ற குறிப்பிட்ட வடிவங்களை கடலின்றி அலைகள் இல்லை ஆனால் அலைகள் இருப்பினும் இல்லாவிடனும் கடல் நிலையாக இருக்கும் இந்த கருத்துக்களை அறிவுபூர்வமாக புரிந்து கொள்ள முடியும் ஆனால் கிறிஸ்துவும் கிருஷ்ணரும் மற்றும் ஆத்ம ஞானம் பெற்ற ஆசான்களும் செய்ய முடிந்தது போல சடபொருளை உயிர் சக்தியாகவும் உயிர் சக்தியை பிரபஞ்ச பேருணர்வாகவும் ஒருவர் கற்றுக்கொள்ளும் வரை அவற்றை அனுபவபூர்வமாக தெரிந்து கொள்ள முடியாது இப்படிப்பட்ட ஞானிகளுக்கு என்பது தானாகவே உள்ளது அல்ல ஏனெனில் அவர்கள் சிருஷ்டியின் மெல்லிய சிற்சலைகளுக்கு பின்னர் மாறுதலற்ற பரமாத்ம சாகரத்தையே காண்கின்றனர் பிரபஞ்சம் பிரபஞ்சம் இறைவனின் கனவாகும் வேதாந்தம் மற்றும் யோக தத்துவங்களில் பிரபஞ்சம் இறைவனின் கனவு என உரைக்கப்படுகின்றது சடப்பொருள் மற்றும் மனம் நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்களுடன் கூடிய பிரபஞ்சம் சட உலகத்தின் ஸ்தூல மேற்பரப்பு அலைகள் மற்றும் நுட்பமான அடித்தள நீரோட்டங்கள் மனித சக்திகளான உணர்ச்சி மன திட்பம் மற்றும் உணர்வு நிலை வாழ்வு மரணம் பகல் இரவு ஆரோக்கியம் நோய் வெற்றி தோல்வி ஆகிய நிலைகள் இறைவனின் கனவை நிர்வகிக்கும் சார்பியல் விதிப்படி உண்மையானவையே சார்பியல் விதிப்படி கண்டறியப்படும் எல்லா இருமைகளும் கனவு காணும் மனிதனுக்கு அதாவது மகா பிரபஞ்ச கனவில் சிறிய பாகத்தை நடிக்கும் அழியும் தன்மையுடைய மனிதனுக்கு உண்மையே இவ்விதமான மாயை கோழி தோற்றம் சார்பியல் விதி ஆகியவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்ள ஒருவர் இந்த கனவிலிருந்து சாசவதமான இறை விழிப்புணர்வில் விழித்துக் கொள்ள வேண்டும் நாம் கற்பனையாலோ அல்லது அதன் இருப்பை மறுப்பதனாலோ அல்லது வாழ்வை ஏற்று மரணத்தை ஏற்காமல் இருப்பதனாலோ அல்லது ஆரோக்கியத்தை அங்கீகரித்து நோயை புறக்கணிப்பதனாலோ இந்த விதிப்படியான கனவை மாற்றிவிட முடியாது ஒரு துணியின் இரு பக்கங்கள் போலவே ஒரு நிலை அதன் எதிர் நிலையின் ஒரு பகுதியே இருமகள் இயல்பாகவும் அடிப்படையிலும் ஒன்றே உண்மையை தேடுபவன் தன்னுடைய மனதில் அவற்றை வெவ்வேறாக முயல்வதில்லை ஆனால் விவேகத்தினால் அவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல முயல்கின்றான் தனது தேகம் தன் மனதிலிருந்து வேறுபட்டதென கருதும் மனிதன் மேலும் தன்னுடைய இயல்பில் மாற்ற முடியாதபடியான இருமையை கொண்டிருக்கும் பிரபஞ்சத்தின் ஆக்கப்பூர்வமான மகிழ்ச்சியான நன்மை பயப்பு தான் அம்சங்களை மட்டுமே நிஜம் என்ன ஒப்புக்கொள்ள விரும்பும் மனிதன் கனவு உலகத்தின் மாயைகளில் ஆழ்ந்த உறக்கத்தில் உள்ளவனாகிறான் ஒருவர் கனவுகள் காணும் பொழுது அவை அச்சமயத்தில் உண்மை போல தோன்றினாலும் அவர் விழித்ததும் அவை நிஜத்தன்மையை இழந்து விடுவது போலவே மனிதனும் சடப்பொருள் நிஜம் என்ற கனவிலிருந்து விழிப்புற்று பரமாத்மாவின் மாற்றமடையாத ராஜ்யத்திற்குள் வாழ்வது சாத்தியமே தன்னுடைய உணர்வு நிலையை விரிவடைய செய்து அதை ஆதி அந்தம் இல்லாதவனிடம் மாற்ற கற்றுக்கொண்ட ஒரு தெய்வீக மனிதன் மட்டுமே சிருஷ்டியானது இறைவனின் கனவு என்பதை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படியான ஒருவன் மட்டுமே சடப்பொருளுக்கு இருப்புத்தன்மை இல்லை என்பதை உண்மையான ஞானத்துடன் கூற முடியும் நீண்டு தொடர்ந்த சுய கட்டுப்பாடு முறைகளை மேற்கொள்வதன் மூலமாக விஞ்ஞான ரீதியான யோக மார்க்கத்தை கடைபிடித்தோ அல்லது ஆன்மீக பரிபூரணத்திற்கான வேறு எந்த வழியிலோ அது அன்பு ஞானம் சேவை அல்லது அகங்காரத்தை அழிப்பது ஆகிய எதுவானாலும் சரி இறைவனை தேடுபவன் இருமையை கரை தழித்து என்றுமுள்ள மெய்ப்பொருளின் ஒருமையை கண்டறிந்து கொள்கிறான் பகவத்கீதை அத்தியாயம் பதினைந்து ஸ்லோகம் பத்தொன்பது எவனொருவன் மாயையிலிருந்து விடுபட்டு என்னை மேலான மெய்ப்பொருளாக தெரிந்து கொள்கிறானோ அவன் சகலமும் தெரிந்தவனாகிறான் அவன் தன் முழு இருப்புடன் என்னை வழிபடுகிறான் தொடரும் ஓம்